அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இன்று பிரதோஷ விரத நாள். சிவபெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று சுப முகூர்த்த நாள். சுபகாரியங்கள் செய்வதற்கு நல்ல ஒரு நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவெண்காடு பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்ரீ சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை சமேத சுவேதாரண்ய சுவாமியின் அருளால் வாழ்க்கையிலே ஞானம், கல்வி கிடைக்கட்டும், அறிவு வளரட்டும், வாழ்க்கையிலே முன்னேற்றம் ஏற்படட்டும். நாளையும் சுபமுகூர்த்த நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்று காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி ஏழு நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி ஏழு நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொதுராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் உண்டு. பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலே பிஸ்னஸை, தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், ஆர்ட் டைரக்டராக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை சிவபுராணம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷபராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். வீட்டிலே சுபகாரியங்கள் செய்வதற்கெடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். சிலருக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். வரன் விஷயத்திலே எக்ஸ்ட்ரா கேர் எடுப்பது நல்லது. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன் செய்வதில் கவனம் தேவை. டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலே சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், மரைன் இன்ஜினியராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இனிமையாக அமையும். ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை சண்முக கவசம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். அரசு ஊழியர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். தனியார் கல்வி நிறுவனங்களிலே, பிரைவேட் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனிலே வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே படித்துவிட்டு வேலை தேடும் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இதே மாதிரி ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. சொர்ண ஆகர்ஷண பைரவரை சிவப்பு அரளிப்பூ சாத்தி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவானால் சிலருக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷனரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் சாப்பாடு உணவு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. ஜங்க் ஃபுட், ஆயில் ஃபுட் சாப்பிடுபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பேக்கரி நடத்துபவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மரை துளசி சாத்தி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சிம்ம ராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். கடன் விஷயத்திலே கவனம் தேவை. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய நாள். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள் சிலருக்கு வாகனங்களால் திடீர் செலவு வந்து சேரும். வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும், பயன்படுத்திக்கோங்க. கலைத்துறையினருக்கு நன்மையான அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பயணங்கள் அனுகூலத்தை தரும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. வாராகி அம்பாளுக்கு சுத்தமான நெய்யினால் தீபமேற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கன்னிராசி அன்பர்களே, பிடிவாதத்தை விட வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல பிடிவாத குணம் கூடாது, அவசரம் கூடாது. வேலை தொழிலில் சிலருக்கு பிரச்சனை வரும். அதிகாரிகளுடன் விட்டு கொடுத்து போறது நல்லது. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு சில வாய்ப்புகள் கை நழுவி போகும். அரசு ஊழியர்களுக்கு சக ஊழியர்களுடன் மோதல் போக்கு வேண்டாம், அது உங்களுக்கு நல்லதல்ல. வேலை தொழிலில் சிலருக்கு மந்த நிலைமை காணப்படும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் பிரஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு நெருக்கடிகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வர பகவானை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு.
வீடு கட்ட ஆரம்பித்து பாதியிலே நிற்கும் சிலருக்கு இப்பொழுது அதை கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். மீடியேட்டராக புரோக்கராக இருப்பவர்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லா சிந்தனைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். I T, B P O, call centre, K P O போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். சினிமா மற்றும் சின்னத்திரை கலைஞர்களுக்கு வருகின்ற வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நாள். டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு துளசி சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தாய் வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனை குறையும். சிலருக்கு திடீர் பயணங்கள் உண்டு. சிலருக்கு அந்த பயணம் அலைச்சலை தரக்கூடும். ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள் சிலர் அல்லது ஆப்ரேஷன் சர்ஜரி செய்து கொண்டவர்களுக்கு டிஸ்சார்ஜ் ஆவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். வீட்டிலே உள்ளவர்களின் சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றி வைப்பீர்கள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பவர்கள், பூஜை கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். அதிர்ஷ்டமான வழிபாடு உங்களுக்கு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் நிற பூமாலை அணிந்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நலமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு மருத்துவ செலவு குறையும். பயணங்களின் பொழுது கவனம் தேவை. சிலருக்கு வாகனத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும், பயன்படுத்திக்கிங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும். மாலை நேரத்தின் பின்னர் தாய் தந்தையுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்திலும் எச்சரிக்கை தேவை.
டிரைவராக இருப்பவர்களுக்கு சொந்த வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் அதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டெய்லரிங் செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதியை அருகம்புல் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மகர ராசி அன்பர்களே, நம்பிக்கை தரக்கூடிய நாள். சில விஷயங்கள்ல இந்த இழுபறி நிலைமை மாறும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் சிலருக்கு புது பொறுப்பு வந்து சேரும். ஏர்போர்ட் ஹார்பர் ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனை குறையும். வியாபாரம் தொழிலில் புது உத்வேகம் கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல தகவல்கள் உண்டு. சிலருக்கு கலை இலக்கியத்தில் ஆர்வம் ஏற்படும். மாலை நேரத்தின் பின்னர் வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு போட்டி குறையும். நகைக்கடை வைத்திருப்பவர்கள், அடக்கடை வைத்திருப்பவர்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை ஹனுமன் சாலிசா சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கும்பராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்களுக்கு அற்புதமான நாள். சிஏ, ஐசிடபிள்யூஏ, சிஎஃப்ஏ, சிஐஎம்ஏ போன்ற படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சொந்தமாக தொழில் தொடங்க நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஃபர்னிச்சர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷனரி பிஸ்னஸ் செய்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. வெளிநாட்டிலே நகைக்கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் எல்லாம் வரும். வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவு ஏற்படும். ஆன்மீகவாதிகள், புரோகிதர்கள், ஆலய அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தந்தையினுடைய ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புள்ள நாள்.
ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீன ராசி என்பவர்களை விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்போர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சினிமா, சின்னத்திரை கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு விநாயகப் பெருமானை அருகம்புல் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகும். உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க கொழும்பு ஜிந்துப்பிட்டி சுப்பிரமணிய சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.